சின்ன குட்டி என்ன இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கா? என்ன திவ்யா எந்திரிச்சு உட்காந்துருக்க? அம்மைக்கு உதவி செய்யலாம்ல? ஒரு வண்டி பாத்திரம் கிடக்கு, அதுக்கு என்னம்மா பண்ணணும்? கழுவுதான் கூப்பிடுதேன். நானா? இல்ல, பக்கத்து வீட்டுக்காரியா கூப்பிடுதேன். நீ தாண்டி கழுவணும். எனக்கு வேலை இருக்குமா? எது எந்திரிச்சு இப்படி உட்காந்துருக்கிறது ஒரு வேலை. ஒரு வண்டி பாத்திரத்தை என்னால விளக்க முடியுமாமா? எடி நானும் தானே இருக்கேன்.
என்ன ரெண்டு பேரும் இருந்து கச்சக்கால் அடிச்சுட்டு இருக்கிய? நிம்மதியா தூங்க கூட விட மாட்டேங்கிய.
ஸ்கூலுக்கு டைம் ஆயிட்டு தூங்க விட மாட்டேங்கன்னு சொல்லிட்டு இருக்க. எந்திரி.
அடிக்காதீங்கம்மா, எந்திக்கிறேன்.
என்ன மாதிரி கணக்கு நினைச்சிட்ட? அம்மா பயந்துட்டேன். அண்ணா திவ்யா பயத்துல இருந்து வெளியே வரல.
தூக்கத்துல சத்தம் கேட்டதும் கோவப்பட்டுட்டேன்.
இவ பெரிய இவா தூக்கத்துல அம்மனியை எழுப்பிடக்கூடாது. எந்திரி சீக்கிரம். நேரம் என்ன ஸ்கூலுக்கு போனோம்ல?
ஆமாம்மா போகணும்.
வந்து பாப்பேன். குளிச்சு ரெடி ஆவல பிச்சு போடுவோம் நீ.
சரிம்மா. என்னக்காச்சு உனக்கு?
நீ கத்துனதுல தாண்டி ஷாக் ஆகியிருக்கேன்.
ஐ சும்மா இருக்கா, அந்த அக்கையும் நடிப்ப.
உண்மையா தாண்டி பயந்துட்டேன்.
உன்னை பாத்திரம் கழுவ தானே கூப்பிட்டாங்க, நீ எங்க போகாம இருக்க?
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டி, அதுக்கு தான்.
என்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணுமா? என்னக்கா?
அது வந்து
ம் எதுனாலும் சொல்லு.
இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு போகாம இருக்கியா?
ஸ்கூலுக்கா போகாம இருக்கணுமா? அம்மாக்கு தெரிஞ்சது என்னை பிச்சு போடுவாங்க.
இன்னைக்கு மட்டும் போகாம இரு.
ஏன்க்கா மாமா வர போறாங்களா? என்னக்கா கரெக்டா சொன்னேனா?
ஆமா காவியா.
அதான் நீ என் கண்ணத்தை பதம் பார்க்கும்போது எனக்கு தெரியுதே, மாமா வராங்கன்னு என்ன ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு சொல்றேன்னு.
செல்ல காவியா.
சரிக்கா, கண்ணத்தை விடு.
சரிடி விட்டுட்டேன். நீ போகாண்டானா ஸ்கூலுக்கு?
ஏன்க்கா உன்னைய தானே பார்க்கறதுக்கு மாமா வர போறாங்க, என்னையவா பார்க்க வராங்க?
ஒரு கம்பெனிக்கு.
கம்பெனிக்கு இருக்கணுமா? அம்மா என்னை திட்டி போடுவாங்கக்கா.
நான் சொல்றேன்டி.
சரிக்கா, நான் ஸ்கூலுக்கு போகல. அம்மாக்கு தெரியுமாக்கா மாமா வருது?
தெரியாது காவியா, சஸ்பென்ஸாக தான் வர போறாங்க.
சொல்லிருக்கலாம்லாக்கா.
வேண்டாடி, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்களோ.
சரிக்கா, அதுவும் சரிதான். மாமா மட்டுமாக்கா வர போறாங்க?
ஆமா காவியா.
அவங்களுக்கு ரொம்ப தைரியம் தான்.
ஆமா காவியா.
ம் சரி சரி, விடு விடு.
குளிச்சுட்டு சீக்கிரமா ரெடியாகும்.
நான் எதுக்குக்கா ரெடி ஆகணும்?
மாமா வராங்கல்லாடி, ரெடியா தான் இரேன்.
ம் நீ போற போக்கு ஒன்றும் சரியில்லை.
சரி அக்கா போய் குளிச்சுட்டு வரேனே, அவர் வேற நேரத்தோட வந்துருவேன்னு சொல்லியிருக்காரு.
ஆஹா சரிதான்.
ஏட்டி என்ன உன்னை ஸ்கூலுக்கு கிளம்ப சொன்னா இருந்து மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்க?
ஸ்கூலுக்கு போலமா?
ஏன்
அக்கா தான் போக வேண்டான்னா.
ஏன் போக வேண்டாண்ணா?
அது அவட்ட தான் நீங்க கேட்கணும்.
அவளை எங்க?
குளிக்க போயிட்டாமா.
என்னடி சொல்லுத? நான் ஒரு வண்டி பாத்திரம் கிடக்குன்னு சொல்லியிருக்கேன், அவ குளிக்க போயிட்டான்னு சொல்லுது.
எனக்கு என்னம்மா தெரியும்?
உன்கிட்ட தானே சொல்லிட்டு போயிருக்கா.
அதுக்கு என்னம்மா பண்ணணும்?
நீ இந்த காலையில மொபைல் பார்க்கறத நிப்பாட்டு.
என்னம்மா கடுப்பு உங்களுக்கு?
நான் ஒத்த மனுஷியா இருந்து அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவன் என்னன்னா குளிக்க போயிட்டாங்க, நீ என்னன்னா இருந்து மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்க? ஒத்தாசைக்குன்னு நீங்களாம் வர மாட்டியே. நான் தான் இருந்து எல்லா வேலையும் பார்க்கணும்னே.
என் தலையில எழுதியிருக்காங்க ஒத்தால நான் மட்டும் பார்க்கணும்னு. இந்த வீட்டுல மூணு பொம்பளையில இருக்கும், நான் மட்டும் தான் வேலை பார்க்கணுமோ? இந்த பாத்திரத்தையும் கழுவி தரக்கூடாதோ? என்னமாச்சு? எடி நான் என்ன சொல்லிட்டு போனேன்? என்னமா சொல்லிட்டு போனீங்க? பாத்திரம் கழுவி தந்துட்டு போய் குளிச்சிருக்கலாம்ல. இப்ப என்னம்மா குளிச்சா பாத்திரம் கழுவ கூடாதுன்னு இருக்கானே? எப்பனாலும் நான் கழுவி தருவேனே. இவளை ஏன்டி ஸ்கூலுக்கு போக வேண்டானே? சும்மாதாம்மா. சும்மாவா? வெளியே போக வேண்டியிருக்குமா? என்னடி சொல்றத? அன்னைக்கு தானே வெளியே போயிட்டு வந்த, காலேஜுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணும்னு சொல்றேம்மா உங்ககிட்ட. என்னமோ பண்ற என்னன்னு புரியல, பாத்துக்கிட்டேன். அக்கா உண்மையை சொல்லிருக்கலாம்ல அக்கா. சொல்றத பத்தி ஒண்ணும் இல்லடி. அம்மா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா பிறகு என் மூடே ஸ்பாயில் ஆயிரும். இப்போ மட்டும் என்ன கம்மியாக சொல்லிட்டு போறாங்க? இது பரவாயில்லடி, அவங்க ஏன் வராங்கன்னு கேட்டுட்டாங்கன்னா கஷ்டமா இருக்கும்ல எனக்கு. அதுக்கு தான் கதையை சொல்லல.
நீ சொல்றது சரிதான்க்கா.
சரிடி நீ இரு, நான் போய் பாத்திரம் கழுவிட்டு வரேன். பிறகு அதுக்கு தனியா திட்டுவாங்க.
ஆமாக்கா, போயிட்டு வந்துரு.
என்ன தம்பி, உங்க வைஃப் கிட்ட சொல்லிட்டீங்களா வந்துட்டு இருக்கோன்னு?
ஆமா நீ அதெல்லாம் சொல்லியாச்சு.
என்ன பேச போறீங்க? ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கீங்களா இல்லையா?
இல்ல நீ ஒன்னும் ப்ரிப்பேர் பண்ணல. அதான் நீங்களா இருக்கீங்களே. டேய் நாங்க சும்மா துணைக்கு தான் வரோம். என்னென்ன நீங்க இப்படி பேசுறீங்க? பிறவு என்னடா, நாங்க துணைக்கு தான் வந்துட்டு இருக்கோம். நீ அவங்க கிட்ட பேசுறதுக்கு பயப்படுவேன்னு. அப்போ நான் பயந்தா எடுத்து கொடுக்கறதுக்கு வரல, துணைக்கு தான் வரீங்க அப்படித்தானே? என்னடா சொல்ல சொல்ற? நீ தான் நேத்து தைரியமா வந்து மாமாவோட கோவம் குறைஞ்சிட்டு அதனால பேச போவோன்னு சொன்னேன். இப்ப என்னன்னா இப்படி பேசுற?
தம்பி நீங்க தான் தைரியமா பேசி ஆகணும் உங்க காதலியோட அப்பா கிட்ட.
நான் என்ன பேச போறேன்னு எனக்கே தெரியல. நீ
சுத்தம். அப்ப நீங்க உங்க காதலியோட அப்பா கிட்ட பேச போல, உங்க காதலிய பக்கத்துக்கு தான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க.
அப்படியும் சொல்லலாம். விளங்கும். வினோத் சொல்லுங்கண்ணே, எக்காரணத்தை கொண்டு கார்த்திக் தான் உன் ஃப்ரெண்டுங்கிற விஷயத்தை பத்தி அங்க சொல்லிடாத சரியா? அது எப்படின்னு நான் சொல்லுவேன்? சொல்றேன்டா, ஒரு முன்னறிவிப்பு தான். சரிண்ணே.
என்னங்க உங்க அக்கா வீட்டுல எதுவும் ஃபங்க்ஷன் வைக்கலையா?
சொல்லு ராணி. எதுக்கு ராணி?
ராமகிருஷ்ணனுக்கு கல்யாணம் இருக்கு, அதுக்கு தான்.
வக்கீல போல வச்சிருந்தாதான் சொல்லியிருப்பாங்களே.
ம் ஆமா அண்ணே. என்ன திவ்யா? ஒன்றும் இல்லம்மா. இன்னும் வரலையா? என்னாச்சு திவ்யா, என்ன பார்த்துட்டு வர? ஒன்றும் இல்லம்மா. ம் சரி. நீங்க எப்போங்க கடை திறக்க போறியே?
ஏன் ராணி?
பத்மா கேட்டா, kuruvamma வெத்தலை வாங்குறதுக்கு வேலு கடை வரைக்கும் போக வேண்டியிருக்கான், அதான் நீங்க கடை திறந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னான். நானும் தான் கேட்கேன், ஏன் கடை திறக்காம இருக்கியே?
திறக்கணும் ராணி, இன்னும் ரெண்டு நாளையில திறக்கணும்.
சரிங்க. இவளுக்கு என்னாச்சு? எங்க போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வரா? என்னாச்சு இவளுக்குன்னு தெரியலையே. யாரை தேடுதலா இருக்கும்? கேட்டா ஒண்ணும் இல்லைங்க. வெளியவே போயிட்டாளா? இன்னும் வரலையா? வண்டி சத்தம் கேட்டுச்சு. சரி உள்ள போவோம். ரூம்பை விட்டு வெளியே வர மாட்டா? இன்னைக்கு அப்படி லாந்திட்டு அலைதா?
என்னாச்சு திவ்யா?
ஒன்றும் இல்லப்பா.
சரிம்மா, காலேஜ் எப்போ ஸ்டார்ட் ஆகுது?
இன்னும் பத்து நாள் இருக்குப்பா.
சரிம்மா.
ராணி,
என்னங்க
திவ்யாக்கு என்னாச்சு?
ஏங்க கேட்குறீங்க?
வெளியே வந்துட்டு வந்துட்டு போறல, அதான் கேட்டேன்.
எனக்கும் தெரியலங்க, நானும் உங்க கூட தானே இருந்து பார்த்துட்டு இருக்கேன்.
சரி ராணி, வண்டி சத்தம் கேட்குற மாதிரி இருக்கலாம்.
ஆமாங்க.
சரி, நான் போய் என் ஃபோன் எடுத்துட்டு வரேன்.
சரிங்க. அம்மா வாரம்யா, எப்படி இருக்கே? நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம். அப்பா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. உள்ள வா. என்ன வெளியிலே நிக்கிற?
அவங்களும் வந்துடட்டும்பா.
ஓ, சிவா தம்பி வந்திருக்காங்களா?
ஆமாப்பா. அக்கா வாங்கக்கா. ஆமாம்மா.
என்ன ராணி இதெல்லாம்?
அதாங்க எனக்கும் தெரியல. இப்போதானங்க வேற சட்டை போட்டிருந்தா, அதுக்குள்ள துணியை மாத்திட்டு வந்திருக்கா. அக்கா அவங்க வரலையா? ஏய் உங்க அப்பா அம்மா இருக்காங்கடி. ஐயோ மறந்துட்டேனே. அட ஆர்வ கோளாரே. சரிக்கா, சிரிச்சுக்கிட்டே வந்திருக்காங்களா இல்லையான்னு சொல்லிருங்க. அவங்க வரல திவ்யா, நாங்க தான் வந்திருக்கோம். ஏன்க்கா? உங்க அப்பாட்ட பேசுறதுக்கு பயமா இருக்கான். என்கிட்ட அவங்க வரேன்னு தானே சொன்னாங்க. அவங்க வரல திவ்யா. சரிக்கா.
இவங்க வராங்கன்னு தான் அடிக்கடி வாசலே எதிர்பார்த்துட்டு இருந்தாளோ? கேட்டதுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லல. சரி சரி,
வாங்க தம்பி.
வாங்க சிவா தம்பி. ஆமா அங்கிள். ஆமா ஆண்டி.
வாங்க மாமா.
ஆமாம்மா. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நாங்க நல்லா இருக்கோம் தம்பி. நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம் அங்கிள். என்ன திடீர்னு இந்த பக்கம்? சும்மாதான் அங்கிள். ரம்யா அவங்க அம்மா அப்பாவை பார்க்கணும்னு சொன்னா அதான் கூட்டிட்டு வந்தேன். ஓ அப்படியா, சரி தம்பி, வாங்க வந்து உட்காருங்க. ஆ சரி அங்கிள். திவ்யாக்கு என்னாச்சு ரம்யா? மூஞ்சியா வாடி போயிருக்கா?
தம்பி வரலன்னு போய் சொன்னாங்க, அதுக்கு தான் வாடி போய் இருக்கு மூஞ்சி.
ஏன் ரம்யா?
தம்பி தாங்க சொல்ல சொன்னாரு.
பாவண்டியாவா?
எங்க போற திவ்யா? ஒன்னும் இல்லக்கா, சும்மாதான். நீங்க போய் உட்காருங்க. சரி திவ்யா.
தம்பி தேட போற ரம்யா.
ஆமாங்க, என்கிட்ட வரேன்னு சொல்லிட்டு அவர் வராம இருக்க மாட்டாரே. போய் சொல்ல சொல்லியிருப்பாரோ? டவுட்டா இருக்கு, போய் பார்ப்போம். வண்டி நிக்கிது, ஆளை மட்டும் காணும். ஒருவேளை வண்டிக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்காரோ? இருக்கும், போய் பார்ப்போம். வண்டிக்குள்ளேயும் யாரும் இருந்த மாதிரி தெரியலையே.
தேடுறா, தேடட்டும்.
ஒருவேளை அந்த அக்கா உண்மையதான் சொல்லியிருப்பாங்களோ? தைரியமா பேச வரேன்னு தானே சொன்னாங்க. பிறவியும் பயந்துட்டு வராம இருந்துட்டாங்க. நான் கஷ்டப்படுவேணுமா அவங்களுக்கு தோணல. ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? சரி போவோம். வெளியே நின்று என்ன பண்ண? ரெடியெல்லாம் இருக்க சொன்னாங்க. அவங்களுக்காக தானே இவ்வளோ அழகாக ரெடி ஆயிருக்கும். ச்சே, ஏமாத்திட்டாங்களே.
ஐயோ, என் செல்லக்குட்டி மூஞ்சி வாடி போச்சே. திவ்யா, ஏ பாத்துடி, ஏடி விளையாட்டு தாண்டி பண்ண.
மொத்தமும் கையில வந்தது போல மேகத்து மேல நான் வைக்கிறேன் கால.
ரம்யாக்கா நீங்க வரலன்னு சொன்னாங்க.
அதை தானடி சொன்னேன், விளையாட்டு தான் பண்ணேன். நான் தான் உங்ககிட்ட சொல்லிவிட்டேன். நீ எப்படி என்னைய தேடுறேன்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். பார்த்துட்டேன், அழகாவே இருந்துச்சு.
சீ போங்கங்க, என்னங்க நீங்க விளையாட்டு பண்ணிக்கிட்டு. நீங்க வரலன்னு நான் தவிச்சு போயிட்டேன். எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
நான் வாரேன்னு சொல்லிட்டு எப்படி சொல்லும் வராம இருப்பேன்.
அத்தனை பேரும் ஏங்க வரம் என்னிடம் வந்தது யோகம்.
எங்க நீங்க வராம இருந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
நான் எப்படி வராம இருப்பேன்?
ரம்யாக்கா சொன்னாங்க நீங்க அப்பா கிட்ட பேசுறதுக்கு பயந்துகிட்டு தான் வரலன்னு.
அவங்க சும்மா சொல்லியிருப்பாங்க செல்லம்.
அக்கா.
எங்க தங்கச்சி?
ஏன் சின்ன குட்டி வந்த?
ஓ சொல்லுவீங்க மாமா, சொல்லுவீங்க. டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? ஆமா, இங்க என்ன நடந்துச்சு?
ஆ, உங்க அக்கா கீழே உள்ள பார்த்தா அதான் பிடிச்சேன். நான் மட்டும் பிடிக்கலன்னு அவ கீழே விழுந்திருப்பா.
ஓஹோ, நம்பிட்டேன் மாமா.
ஏய் சும்மா கலாய்க்காதடி வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட.
இன்னும் வீட்டுக்குள்ளே வரலையேக்கா.
போகணும்.
சரி வாங்க வாங்க.
வாங்குங்க வீட்டுக்குள்ள போலாம்.
உங்க அப்பா
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கங்க, வாங்க.
ரொம்ப தைரியம் தாண்டி உனக்கு.
தைரியம் கொடுத்ததே நீங்க தானே.
சரிதான் செல்லம், வா போலாம்.
ம் போதும் போதும், வாங்க உள்ள போலாம்.
வாங்குங்க போலாம்.
போலாமே.
அழகான வார்த்தை நீ என்றால் முற்றுப்புள்ளி வெட்கம்.
வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் தம்பி.
மாமா எங்க அத்தை? என்ன இருக்கேன் தம்பி. எப்படி இருக்கீங்க தம்பி? நான் நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம். வாங்க உள்ள வாங்க, வந்து உட்காருங்க. சரி மாமா.
அங்க உட்காருங்க.
ஏன் இங்க உட்காந்தா என்ன?
இங்க சரியா காத்து வராது, அதுக்கு தான் சொல்றேன்.
சரி திவ்யா.
நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன்.
திவ்யா முகத்துல இருக்க சந்தோஷத்தை பார்த்தீங்களா?
ஆமா பார்த்தேன்.
சரி நான் போய் வந்தவியலுக்கு டீ கொடுக்கேன்.
சரி ராணி. வாங்க சார் வாங்க. என்னண்ணே உங்க வீடு மாதிரி நீங்க எங்களை வாங்கன்னு கூப்பிடுதீங்க? நம்ம வீடு தானே வினோத்? ஆமாண்ணே நம்ம வீடு தானே.
என்ன திவ்யா, தம்பியை கையோட கூட்டிட்டு வந்துட்ட போல. ஆமாக்கா, வழி தெரியாம நின்றுட்டு இருந்தாரு, அதான் நான் போய் கூட்டிட்டு வந்தேன். ஓஹோ, கிண்டல் பண்ணாதீங்கக்கா,
யார் இவனுக்கா வழி தெரியாது? இவன் தானே வழி சொல்லி எங்களை கூட்டிட்டே வந்தான்.
நக்கல் பண்ணாதீங்க மாமா, உட்காருங்க நீங்க.
சரி செல்லும் உட்காருதே.
என்னங்க அம்மா அப்பாலாம் இருக்காங்க, செல்லும் கில்லுன்னுட்டு.
ஐயோ ஆமால மறந்து போயிட்டேன், அதுவும் வருது செல்லும்.
சரி நீங்க போய் உட்காருங்க.
சரி திவ்யா. ராணி,
என்னங்க?
இவங்க எதுக்கு திடீர்னு வந்திருக்காங்க?
எனக்கு என்னங்க தெரியும், நானும் உங்க கூட தானே இருக்கேன்.
நீ சொல்லி அவங்க வரலையா அப்போ?
இல்லைங்க, நான்லாம் கூப்பிடல.
அப்போ திவ்யாக்கு தெரியுமோ இவங்கெல்லாம் வராங்க அப்படின்ட்டு?
இருக்கலாங்க, அதுக்கு தான் வாசலே பார்த்துட்டு இருந்திருக்கா. ஆனா எனக்கு விவரமா தெரியலையே. அவ என்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லலையேங்க. சின்ன குட்டியை ஸ்கூலுக்கு போக வேண்டான்னு சொல்லியிருக்கா, அப்ப இதுக்கு தான் போல. நானும் கேட்டேன், அதுக்கு பிறகு சொல்லுதேன்ட்டா.
என்னமோ பேச வந்திருக்காங்களோ அப்போ?
தெரியலையேங்க.
அவங்க பேசினாலும் நம்ம சொல்றதுக்கு என்ன ராணி இருக்கு?
சரிங்க, என்னதான் சொல்றாங்கன்னு பாப்போமே. ரம்யா நம்மளை பார்க்க தான் வந்திருக்கேன்னு சொன்னா, அதுவா கூட இருக்கலாம்லாங்க. நம்ம எங்க வீணா கற்பனை பண்ணணும், எதுக்கு வந்திருக்காங்க என்ன யாதுன்னு.
இல்ல ராணி, வினோத் தம்பியும் வந்திருக்காங்க, அதுக்கு தான் சொல்றேன்.
அண்ணன் அண்ணி கூட வந்திருப்பாங்க.
சரி ராணி, என்னன்னு தான் பாப்போமே.
சரிங்க.
என்னமோ வேணுமா ராணி சாப்பாடு பண்றதுக்கு? கோழி எதுவும் வாங்கிட்டு வரவா?
சரிங்க, நாட்டுக்கோழியா வாங்கிட்டு வாங்க, பிள்ளை கர்ப்பமா இருக்கா.
சரி ராணி, நாட்டுக்கோழி வாங்கிட்டு அப்படியே இலையும் வாங்கிட்டு வரேன்.
சரிங்க. நம்மளாம் இங்க உட்காந்துருக்கோம், கண்ணு தெரியல தம்பிக்கு. எங்க பாத்துட்டு இருக்காரு பாத்தீங்களா?
ஆமா ரம்யா, வந்ததே அதுக்கு தானே.
திவ்யா, திவ்யா. ஆ என்னம்மா, இங்க வா. அந்த வரேம்மா, போயிட்டு வரேன்.
போயிட்டு வா திவ்யா. நீங்க இருங்க, நான் இப்போ வந்துடுறேன். எங்க மாமா போறீங்க? கடை வரைக்கும் போயிட்டு வரேன் தம்பி. நானும் வரேன் மாமா. இல்ல தம்பி இருக்கட்டும், நான் இப்போ வந்துருவேன். சரி மாமா.
தம்பி அந்த அங்கிள் கிட்ட தனியா பேசணும்னு நினைக்கிறான்.
ஆமாங்க. என்னம்மா எது கூப்பிட்டீங்க? எப்போ கூப்பிட்டா நீ எப்போ வர? அவிய வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? டீ கூட கொடுக்காம இருக்கும். டீ கொண்டு போய் கொடு. சரிம்மா, கொண்டு போய் கொடுக்குறேன். திவ்யா, என்னம்மா நீ தானே அவங்கள வர சொல்லியிருக்க? நான் எப்படிம்மா வர சொல்லுவேன்? அவங்க தான் வரேன்னு சொன்னாங்க. ஏன்? அப்பா கிட்ட ஏதோ பேசணுமா? சரிடி, வாரது தான் தெரியும்ல, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல. அவங்க தான் சொல்ல வேண்டான்ட்டாங்க. சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருப்போம்ல திவ்யா, வந்த உடனே சாப்பிட்டுருப்பாங்கல்ல. அதனால என்னம்மா இப்போ சாப்பாடு ரெடி பண்ணு. சரிதாண்டி, ரொம்ப தான் தைரியம் உனக்கு. அப்பா இருக்கும்போதே நீ கட்டிக்க போறவனை கூப்பிட்டுருக்கியே. நானம்மா வர சொன்னேன், அவங்கள தான் வரேன்னு சொன்னாங்க. அப்பா என்கிட்ட கேட்டாங்கடி, இவங்களெல்லாம் யார் வர சொன்னா அப்படின்னு. எனக்கு அப்போ தோணுச்சு நீ தான் வர சொல்லியிருக்கேன்னு. நீ என்னன்னா அவங்கள தான் வந்திருக்காங்கன்னு சொல்ற. அவங்கள தாம்மா வந்தாங்க. சரிடி நம்புறேன். அப்பாட்ட ஏதோ பேசணும்னு வரேன்னு சொன்னாங்க. சரி திவ்யா, அவங்க வந்ததுனால எந்த பிரச்சனையும் இல்லை. வேற என்னம்மா? என்ன என்ன பிரச்சனை நடக்குது? வாமா ரம்யா, சும்மாதான். எங்களெல்லாம் இவ தான் வர சொல்லியிருப்பான்னு நினைக்காதீங்க. நாங்களா தான் வந்தோம். ரொம்ப நாளாக அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் சிவா கிட்ட. அதான் அவங்களும் கூட்டிட்டு வந்தாங்க. பிறகு தம்பி வேற அப்பா கிட்ட பேசணும்னு சொன்னாங்க. எதை பத்திமா பேசணும்னு சொன்னாங்கம்மா. ஆனா என்ன பேச போறாங்கன்னு எனக்கு தெரியாதுமா. சரிம்மா, நான் முறுக்கு அதிரசம்லாம் பண்ணி கொடுத்தேனே, நீ சாப்பிட்டியா? அதெல்லாம் சாப்பிட்டேம்மா. வேற எதுவும் வேணுமா? அம்மாட்ட கேட்கவே இல்லை நீ. அச்சு முறுக்கு மேலதாம்மா ஆசையா இருக்கு. இதை சொல்றதுக்காமா உனக்கு இவ்வளவு நேரம்? இல்லம்மா, ஒரு தயக்கம். அம்மான்னு சொல்ற பிறவு ஏன் தயங்குதே? இல்லம்மா, சிவா தான் சொன்னாங்க, அவங்களுக்கு ஏன் கஷ்டத்தை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதாம்மா நான் கேட்காம இருந்தேன். நான் தம்பிக்கிட்ட சொல்றேன், அதெல்லாம் ஒரு கஷ்டமும் கிடையாது. என்ன வேணாலும் கேளு, நான் பண்ணித்தரேன். சரிம்மா. அச்சு முறுக்கு மட்டும் போதுமா? இப்போதைக்கு அது மட்டும் போதுமா? சரிம்மா. தம்பி, அந்த பூ பழம்லாம் வாங்கிட்டு வந்தோமே, அந்த பையன் எடுத்துட்டு வரலையா?
ஐயோ மறந்துட்டேனா நீ?
போய் எடுத்துட்டு வரீங்களா?
சரி நீ எடுத்துட்டு வரேன். சின்னக்குட்டி இங்க வா.
என்ன மாமா?
இந்த கேட்பரி.
நீங்களுமா?
என்ன நானுமா?
இல்ல, அன்னைக்கு கார்த்திக் மாமா வந்திருந்தப்பவும் வாங்கிட்டு வந்தாங்க, அதுக்கு தான் சொன்னேன்.
ஓ அப்படியா?
ஆமா மாமா, நீங்க கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். அவங்க கிட்ட இருந்தா வாங்க கூடாதுன்னு அக்கா சொன்னா. நீங்க கொடுத்த அக்கா ஒன்னும் சொல்ல மாட்டா.
சரி சின்னக்குட்டி.
என்ன தம்பி சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கீங்களாங்க?
ஆமாத்த, சின்னக்குட்டிக்கு பிடிக்கும்ல?
ஓஹோ, இது யார் சொன்னா?
எனக்கு முன்னாடியே தெரியும் அத்தை.
சரி தம்பி,
இந்தாங்க அத்தை, இதுல பழமும் பூவும் இருக்கு.
சரி தம்பி கொடுங்க. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சுமா.
ஆமா ஆண்டி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இலை சாப்பாடு சாப்பிட்டுருக்கோம். அங்கிள் உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? நாங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இங்க உட்காருங்க மாமா. சரி தம்பி. என்ன தம்பி சொல்லுங்க, என்ன பேசணும்? நான் தான் மாமா பேசணும். சரி சொல்லுங்க, என்ன பேசணும்?
மாமா என்னக்கா பேச போறாங்க?
தெரியலையேடி, நானும் உன் கூட தானே நிக்கிறேன்.
உன்கிட்ட சொல்லாம இருந்திருக்க மாட்டாங்களே.
ஒன்னும் சொல்லலடி, கவனி எங்க.
ம், சரிதான்.
முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாமா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தம்பி, இருக்கட்டும். மன்னிப்புலாம் எதுக்கு? அது உங்க பெருந்தன்மை. நான் தப்பு செஞ்சிருக்கேன் மாமா, நான் மன்னிப்பு கேட்கறது தானே முறை. சரி தம்பி, என்ன பேசணும்? அப்பா எல்லா விவரத்தையும் சொன்னாங்க, உங்ககிட்ட பேசிட்டு போனதெல்லாம்.
என்னது, வினோத்தோட அப்பா வந்தாங்களா? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையே வினோத்.
ஆமா தம்பி, உங்க அப்பா கிட்ட எல்லா விவரத்தையும் நான் சொல்லிட்டேனே, இனிமே என்ன பேசணும்? உங்களுக்கே தெரியும் நானும் திவ்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறோங்கிற விஷயம்.
தம்பிக்கு என்ன தைரியம்? வினோத் தம்பியோட அப்பா எப்போ வந்தாங்க? நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே இவரு. நான் எங்க போயிட்டேன்? திவ்யாவும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல.
தெரியும் தம்பி, அதுக்கு என்ன?
தம்பிக்கு ரொம்ப தைரியம் தான்.
ஆமாடி, எப்படி பேசுறான் பாரு. நம்மளாம் தேவையே இல்லை, சும்மா தான் வந்திருக்கோம் ஒப்புக்கு சப்பா. அதுக்கு என்னன்னு கேக்குறீங்க? ஆமா தம்பி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நான் உங்க அப்பா கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லி தானே அனுப்புனேன். உங்க அப்பாவும் பொண்ணு கேட்க தான் செஞ்சாங்க. நான் எல்லா விவரத்தையும் சொல்லி தானே அனுப்புனேன். தெரியும் மாமா, ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, தம்பி இருங்க, நான் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டேன். இன்னொன்னு ஏற்கனவே நாங்க அவமானப்பட்டிருக்கோம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த கல்யாணம் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் வாக்கு கொடுத்துட்டேன், வாக்கு மாறினா நல்லா இருக்காதுல தம்பி, என்ன மன்னிச்சிருங்க.
ஏன்பா அப்படி சொல்றீங்க? நீங்க நினைச்சா
கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்றியாமா?
அப்பா
அது என்னால முடியாதுமா, வாக்கு கொடுத்துட்டேன்.
இந்த கல்யாணத்துல திவ்யாவும் விரும்பணும்லப்பா.
அப்போ நான் தலை குனிஞ்சு நின்னா பரவாயில்லையாமா?
என்னப்பா இப்படிலாம் பேசுறீங்க?
இந்த கல்யாணத்தை நானா நிப்பாட்டினா அதுதானமா நடக்கும்.
சரிப்பா, இனிமே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லையே.
திவ்யா எங்க வீட்டுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கா, அது உங்களுக்கு தெரியும் தானே அங்கிள்? தெரியும் தம்பி. அதனாலதான் அந்த மகாலட்சுமியை நாங்க எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் தம்பி, ஆனா உங்க அம்மா அப்படி யோசிச்சு பேசலையா தம்பி? எங்க அம்மாக்கு தெரியாது அங்கிள். உங்க அப்பாவும் இதுதான் சொன்னாங்க தம்பி. வேற என்ன அங்கிள்? அந்த விஷயம் தெரியுமோ தெரியாதோ, உங்க அம்மா பெரிய மனுஷி தானே, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் தானே யார்கிட்ட எப்படி பேசணும்னு. சின்னவங்களா இருக்காங்க, பெரியவங்களா இருக்காங்க, எப்படி பேசணும்னு உங்க அம்மாக்கு தெரியல தம்பி. அவங்க சொல்லும்போது நீங்கெல்லாம் இருந்தீங்க தானே, அவங்க ஸ்டேட்டஸை தானே அதிகமா விரும்புனாங்க. அந்த ஸ்டேட்டஸ் எங்ககிட்ட இல்ல தம்பி. அதனால இந்த லோ ஸ்டேட்டஸ்ல உள்ள பொண்ணு உங்க வீட்டுக்கு சரிப்பட்டு வரமாட்டா தம்பி. அதனாலதான் தம்பி ஸ்டேட்டஸ் எதிர்பார்க்காதவங்க கிட்ட சம்மந்தம் பண்ண போறேன். இன்னும் ரெண்டு மாசத்துல நிச்சயதார்த்தம், வந்துருங்க எல்லாரும். என்ன அங்கிள் இப்படி பிடிவாதமா இருக்கீங்க? உங்க பொண்ணோட வாழ்க்கை கொஞ்சம் கூட யோசிக்காம பேசுறீங்களே. ஏன் தம்பி யோசிக்கல? நான் நல்லா யோசிச்சு தான் பதில் சொல்றேன். என் பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க எல்லாரும் நல்லா பாத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா உங்க அம்மா அவங்களையா மாமா நீங்க நினைக்கிறீங்க? நான் தானே உங்க பொண்ணை பாத்துக்க போறேன், நான் நல்லா பாத்துப்பேன் மாமா. நீங்க நல்லா பாத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும் தம்பி. அதை உங்களை நான் முத முதல்ல பார்த்தேனே அப்பவே புரிஞ்சு போச்சு நீங்க எப்படியாப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம் என் பொண்ணு உங்க அம்மா கூட தானே இருப்பா. அவங்க கூட இருந்தா என்ன மாமா, அவங்க என்ன செஞ்சிருவாங்க? நான் என்ன பார்க்கலையா தம்பி? அன்னைக்கு இங்க வந்து பிரச்சனை பண்ணும்போது உங்க அம்மா ரம்யாவை என்னெல்லாம் பேசுனாங்கன்னு நான் என்ன பார்க்காம இருந்தேன்? ரம்யாவை நடத்துன மாதிரி தானே என் பொண்ணையும் நடத்துவாங்க. அவளுக்கு கிடைச்ச மரியாதை தானே என் பொண்ணுக்கும் கிடைக்கும். கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நாங்க நினைப்போம். ஆனா அவ உங்க வீட்டுக்கு வந்து கஷ்டப்பட்டானா அது எங்களால தாங்க முடியாது தம்பி.
நான் அவளை நல்லா பார்த்துப்பேன் மாமா. நான் உங்களை மாதிரி பார்த்துப்பேன்னு தான் அவகிட்ட வாக்கே கொடுத்துருக்கேன். அது சரிதான் தம்பி. ஆனா எங்க அம்மாவுக்கும் திவ்யாவை பிடிக்கும் மாமா. எப்படி சொல்றீங்க தம்பி? அன்னைக்கு ஒரு நாள் கோயில்ல திவ்யாவை பார்த்து பிடிச்சி போய் தான் அப்பா கிட்ட பொண்ணு கேட்க சொல்லியிருக்காங்க. என்ன தம்பி சொல்றீங்க? ஆமா மாமா, இந்த விஷயமே எங்களுக்கு இப்போதான் தெரிஞ்சது. அப்படி பிடிச்சி போய் பொண்ணு கேட்க சொன்னாங்கன்னா ஏன் தம்பி எங்க வீட்டுக்கு வந்து அவ்வளவு பிரச்சனை பண்ணணும்? பிடிச்சி போன பொண்ணுகிட்ட? அது வந்து வினோத திவ்யா தான் போலீஸ்ல பிடிச்சி கொடுத்தான்னு தப்பா நினைச்சுக்கிட்டு அவ மேல அந்த கோவத்தை காட்டிட்டாங்க மாமா. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வரும்போது திவ்யா தான் அந்த பொண்ணுங்கிறது அவங்களுக்கு தெரியாது அங்கிள். என்ன தம்பி பேசுறீங்க? அப்போ அவளை பார்த்ததுக்கு அப்புறமா அது பேசாம இருந்திருக்கணும்ல தம்பி. ஏன் பேசுனாங்க? அவங்க என் மேல உள்ள பாசத்துல பேசிட்டாங்க மாமா. அவங்க பேசுனது தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க மாமா. நீங்க மன்னிப்பு கேட்டு என்ன தம்பி பிரயோஜனம்? நாங்க அவமானப்பட்டது பட்டது தானே. இந்த ஊருக்கு முன்னாடி நாங்க தலை குனிஞ்சு நின்னோமே, எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் தம்பி. நான் வாக்கு கொடுத்துட்டேன், என்னால மாற முடியாது. என் பொண்ணு நான் கொடுத்த வாக்க நிறைவேற்றி வைப்பான்னு நான் நம்புறேன். என்னை எல்லாரும் முன்னாடியும் தலைகுனிய விட மாட்டான்னு நான் நம்புறேன். சரிதானே திவ்யா?
சரிதான்ப்பா.
நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சுதான் நான் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்றேன். சரி மாமா, புரிஞ்சுக்கிட்டேன். ஒரே ஒரு வேண்டுகோள். என்ன தம்பி சொல்லுங்க. திவ்யா படிக்கணும்னு சொன்னா இந்த ஒரு வருஷம் படிக்கட்டுமே, அதுக்கப்புறம் உங்க இஷ்டப்படி செய்யுங்க மாமா. நான் முன்னாடி கேட்டது தான் நீங்க நிராகரிச்சிட்டீங்க. அட்லீஸ்ட் இந்த வேண்டுகோளாவது நீங்க நிறைவேற்றி வைப்பீங்கன்னு நான் நம்புறேன். சரி தம்பி, படிக்கட்டும். சரி, அப்போ நாங்க கிளம்புறோம். சரி தம்பி, தயவு செஞ்சு அவளை படிக்க வச்சிருங்க, அவ ரொம்ப ஆசைப்பட்டா. சரி தம்பி, நான் பாத்துக்கிறேன். வா ரம்யா, போலாம்.
சரிங்க.
என்னக்கா அப்பா எப்படி பேசிட்டாங்க?
என்னடி செய்ய, எனக்கு ஒன்றும் புரியல.
வண்டியில யார் ரம்யா?
சரிங்க.
vinod, divya வந்திருக்கா. ஏன் திவ்யா அழுற? நாங்கெல்லாம் பேசியும் அப்பா மனசு மாறலன்னு அழுறியா? இப்போ புரியுது திவ்யா, அவங்க பூ வைக்க வந்தப்போ நீ எப்படி சம்மதிச்சேன்னு. அழாதடி, ஏன் அழுற? நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியாதுன்னா நம்ம ஒன்று சேருவோம், அதை யாராலையும் தடுக்க முடியாது. எனக்கு நீ தான், உனக்கு நான் தான். அழக்கூடாதுன்னு. ஏய் அழாதடி, என்னால உன்னை பார்க்க முடியல. அப்படி எப்பவும் போல சந்தோஷமா இருக்க திவ்யா எங்க போனா? இப்ப எப்படி இருக்கு பாரு, எவ்வளவு அழகா இருக்கு உன் முகம். அழக்கூடாது எதையும் நினைச்சு. நான் இருக்கேன்ல, நம்ம ரெண்டு பேரும் எப்பவும் போலதான் இருக்க போறோம். இவ்வளவு நாளையில உங்க அப்பா மனசு மாறி இருக்காங்கன்னு உனக்கு தெரியலையா?
எப்படி சொல்றீங்க?
நான் நினைச்சேன் எங்களை வீட்டுக்குள்ள கூட அனுமதிக்க மாட்டாங்கன்னு. எங்களை வீட்டுக்குள்ள அனுமதிச்சு விருந்து வச்சு நான் சொல்றதெல்லாம் கேட்டு பதில் கூட சொல்லியிருக்காங்க. பிறகு என்ன, உன்னை பொண்ணு கேட்டதுக்கு தானே அவங்க நிராகரிச்சாங்க. ஆனா உன்னை படிக்க வைக்கணும்னு சொல்லும்போது அவங்க ஆமோதிக்க தானே செஞ்சாங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு திவ்யா நம்ம கையில. அதுக்குள்ள மாமா மனசு மாறுவாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நீயும் நம்பிக்கையோட இருக்கணும். உங்க அப்பா மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
ஆமாங்க.
கண்டிப்பா மனசு மாறுவாங்க. நம்ம பார்க்க தானே போறோம்.
சரிங்க.
எப்பவும் போல இருக்கணும்டி. நைட்டு கரெக்டா ஃபோன் பண்ணிடுவேன், நீ எடுக்கணும்னே.
சரிங்க, நான் எதிர்பார்த்துட்டு இருப்பேன்.
காலேஜ் எப்போ ஸ்டார்ட் ஆகுது?
என்னங்க நடக்குதுங்க?
கொஞ்சிக்கிட்டு இருக்காண்டி. அவங்க அப்பா குணம் தெரியாம கொஞ்சிக்கிட்டு இருக்கான். என்னத்த சொல்ல.
அவளுக்கு தைரியத்தை பாருங்களேன்.
ஆமா ரம்யா, என்னதான் இவன் தைரியம் சொல்லியிருக்கான்ல, பிறவியா பயப்பட போறா?
காலேஜ் ஸ்டார்ட் ஆகுன்னு பத்து நாள் இருக்குங்க. சொல்றேன் உங்ககிட்ட.
சரி செல்லும், ஸ்டார்ட் ஆனது சொல்லு. மாமா பைக்ல கூட்டிட்டு போறேன்.
சரிங்க.
மாமா போயிட்டு வரட்டா?
போகணுமா?
எனக்கும் போக கூடாதுன்னு தான் இருக்கு. டேய் டேய் டேய், நாங்கெல்லாம் இருக்கோம் தெரியும்னே. கண்டுக்கவே இல்லடி. இந்த தவணில நீ தேவதை மாதிரி இருக்கடி.
ஓஹோ,
சும்மா இருங்க நீ.
தேங்க்ஸ்ங்க.
Thanks மட்டும் தானா?
வேற என்ன?
சும்மா இருங்க, நான் போய் வண்டியில ஏறுங்க. ஏன்டா சொல்ல மாட்டேன்? டேய் இது ரோடுடா, அதனால என்னண்ணே டிஸ்டர்ப் பண்ணாதீங்கண்ணே. லவ் பண்ணிட்டு இருக்கேன்ல, பிறவு லவ் பண்ணுடா. அவ உன் பொண்டாட்டி தான்டா, அவளை வேற யாரும் கூட்டிட்டு போக மாட்டாங்க. வாடா வா, வந்து வண்டி ஓட்டு. ஏனே டிஸ்டர்ப் பண்றீங்க? டேய் ஆன்ட்டி வராங்க. சரி செல்லும், தள்ளி நின்னுக்கிட்டுதேன், உங்க அம்மா வராங்க.
உண்மையாவே வராங்களா?
ஆமா செல்லும், வந்துட்டாங்கடா.
ரம்யா போயிடாதீங்க, நின்னுங்க. ஆ நிக்கிறோமா. இந்த ரம்யா, அச்சுமுறுக்கு இந்த தூக்குவாளியில இருக்கு. தூக்குவாளி நிறையவா? ஆமாமா, என்னங்க வாங்கிக்கோங்க.
ஆ குடுங்க ஆண்டி.
தேங்க்ஸ்மா. என்ன நீ அடுத்த வீட்டுக்கு சொல்ற மாதிரி thanks அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க? இன்னும் வேற ஏதாவது வேணும்னா ஃபோன் பண்ணி சொல்லு. திவ்யா கிட்டனாலும் ஃபோன் பண்ணி சொல்லு, சரியா? சரிம்மா சொல்றேன். சரி ரம்யா. தம்பி தம்பி.
டேய் வினோத் மடையா, மாட்டிக்காதடா. ஆ சொல்லுங்க தே.
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல தே, போயிட்டு வரேன்.
சரி தம்பி.
போயிட்டு வரேன் திவ்யா.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ஓஹோ
சரி செல் திவ்யா, பார்த்து போயிட்டு வரேன். போலாமானே? ஒரு வழியா கிளம்பணும்னு தோணுச்சே, வா வா. அவளை செல்லுன்னு தானே சொல்ல வந்தேன், மாட்டி விட்டுறாதடா அவளை. ஆமாண்ணே செல்லுன்னு தான் சொல்ல வந்தேன். அவங்க இருக்கிறத பார்த்துட்டு தான் சுதாரிச்சுக்கிட்டேன். அதான் திவ்யான்னு சொல்லி எப்படியோ மழுப்புனேன். அவங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமானே, பிறகு என்ன பயம்? ஆனாலும் ரெண்டு பேரும் அவ அம்மா முன்னாடியே மெய் மறந்து நிக்கலப்பா. சரின்னு போலாம் வாங்க. சரி ஆண்டி போயிட்டு வரோம்.
சரி தம்பி.